Vijay மாநாட்டுக்கு சென்ற மகன் எங்கே போனார்? 10 நாட்களாக தேடி அலையக்கூடிய தந்தை, இதற்கு விஜய் உதவுவாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. கடந்த மாதம் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெற்ற விஜய் மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்ற தன் மகன் 10 நாட்கள் கடந்தும் வீடு வந்து சேரவில்லை என்று தந்தை ஒருவர் கண்ணீர் மல்க புகார் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் கொள்கை திருவிழா மாநாடு விக்கிரவாண்டியில் உள்ள வி சாலையில் நடைபெற்றது. இதில் மாநிலம் முழுவதும் இருந்து சுமார் 3 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டனர். புதிதாக கட்சி தொடங்கியுள்ள விஜயின் முதல் மாநில மாநாடு என்பதால் பாதுகாப்பு வசதிகள் குறித்து தொடக்கத்திலிருந்தே காவல்துறையினர் பல கட்டுப்பாடுகளை விதித்தனர். மாநாட்டுக்கு அனுமதி வழங்கியதற்கு முன்பாகவே விழுப்புரம் மாவட்டம் காவல்துறை ஆணையர் சார்பில் 20க்கும் மேற்பட்ட கேள்விகள் வழங்கப்பட்டு உரிய விளக்கம் கேட்டும் பெற்றிருந்தனர். இந்நிலையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற்று முடிந்தது. அப்படிதான் விஜயின் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்ற தனது மகன் 10 நாட்கள் ஆகியும் இன்னும் வீடு வந்து சேரவில்லை என்று கண்கலங்க கதறி வருகிறார் ஒரு தந்தை. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுகாவில் உள்ள கரையங்காடு பகுதியைச் சேர்ந்த மேகநாதன் என்ற 32 வயது நிரம்பிய இளைஞரும் மாநாட்டுக்கு தங்கள் பகுதி நிர்வாகிகளுடன் விக்கிரவாண்டிக்கு வந்துள்ளார். அவர் மாநாடு முடிந்த பிறகு தங்களுடைய ஊருக்கு வந்து சேரவில்லை. எனவே அவரது தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அழைத்துள்ளனர். போனில் பேசிய மேகநாதன் உடனே வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். சில மணி நேரங்களாகியும் அவர் வந்து சேரவில்லை. காத்திருந்து பார்த்த ஓட்டுநர் பேருந்தை எடுத்துக்கொண்டு தங்கள் குழுவினருடன் பயணித்து விட்டார். மகன் வருவான் என எதிர்பார்த்து காத்திருந்த மேகநாதனின் தந்தை விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளார். தனது மகன் மாநாட்டில் பங்கேற்ற புகைப்படத்தையும் அடையாளமாக அளித்துள்ளார். அப்படி இருந்தும் 10 நாட்களை கடந்து இன்னும் தன் மகன் வீடு வந்து சேரவில்லை என்று கதறி வருகிறார் இந்த தந்தை. இது குறித்து மேகநாதன் தந்தை புஷ்பநாதன், எங்க சொந்த கிராமம் முத்துப்பேட்டை திருத்துறைப்பூண்டி பக்கம் எங்கள் கிராமம் இருக்கிறது. மாநாட்டுக்கு கடந்த மாதம் 26ஆம் தேதி என் மகன் வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்றார். இதுவரை வீடு வந்து சேரவில்லை. முத்துப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தேன். அவர்கள் விக்கிரவாண்டி போக சொன்னார்கள். அங்கு போய் புகார் அளித்தேன். இதுவரை அவன் வீடு திரும்பவே இல்லை. எனக்கு ஒரே மகன்தான். அவன் தாய் இல்லாத பிள்ளை, செல்லமாக வளர்த்த மகன் எங்கே போனான் என்றே தெரியவில்லை. எப்படியாவது விஜய் தான் கண்டுபிடித்து தர உதவி செய்ய வேண்டும் என்று கண்ணீர் மல்க கதறுகிறார் இந்த தந்தை. இந்த ஒரு வீடியோவை பார்த்து பலரும் இதற்கு விஜய் உதவி செய்வாரா என்ற ஒரு கேள்வியும் முன்வைத்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.